கைஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகதாஸ் அவர்கள் வந்து மதராசி படத்தோட ரிலீஸுக்கு பயங்கரமான பிஸியான ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. படத்தோட ட்ரெய்லர் பார்த்துருந்தோம். ஸோ டூ மினிட்ஸ் செவன்டீன் செகண்ட்ஸுக்கான ஒரு வெறித்தனமான ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு கம்பேக் கொடுக்க போறாரு நம்ம மதராசி படத்தில் நம்ம முருகதாஸ் அவர்கள். ஏன்னா நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டு தான் அவர் தமிழ் சினிமா விட்டு வெளியே போய் அங்கே படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்போ அதையும் தாண்டி வந்து நம்மளுக்கு இந்த மதராசி படம் வந்து ஒரு கம்பேக்காக இருக்கும் முருகதாஸுக்கு அப்புறமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ முருகதாஸோட அடுத்த படமான அடுத்த படம் வந்து யாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இந்த நிலைமையில ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நம்ம முருகதாஸ் அவர்கள் என்ன பேட்டி கொடுத்துருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மிரட்டல் அப்படின்ற படம் வந்து ஏகே பண்ண வேண்டிய ஒரு படம். ஸோ அந்த படம் தான் கஜினி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த படத்தோட ஃபுட்டேஜ் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து நம்ம ஆங்கர் என்ன கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து நீ ஏகே கூட சேர்ந்து பண்ணுற ஐடியா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ நான் ரெடி, கதை இது எல்லாமே ரெடி, தலை ஓகே சொன்னாலும் போதும், அந்த படத்தை நான் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன் ஈவன் AK sixty four படத்தை என்கிட்ட கொடுத்தா கூட நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகதாஸ் வந்து லாஸ்ட்டாக எடுத்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் அப்படின்னு சொல்லி நிலைமையில அடுத்தடுத்த படங்களை வந்து ஏகே கூட ஜாயின் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்ட ஒரு கேள்விக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகதாஸ் வந்து அடுத்து ஒரு டைம் எடுத்து ஏகேக்காக ஒரு செம்மையான ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்தாருன்னா கண்டிப்பாக முருகதாஸ் பண்ணுறதுல வந்து எந்த வித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே நம்ம முருகதாஸை பொறுத்தளவுக்கு ஒரு கமர்ஷியல் மாஸ் படம் வந்து எடுக்கிறதுல ஒரு பேர் போனவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து நம்ம ஏகேக்கு ஒரு பக்காவான கதை ரெடி பண்ணிட்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முருகதாஸ் ஜாயின் பண்ணி நம்ம ஏகே கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்கோம் எல்லாருமே. ஸோ அதே மாதிரி இந்த ப்ரொடக்ஷன் நியூஸை பொறுத்தளவுக்கு உள்ளே வந்து யார் வர போகிறா முருகதாஸ் பண்ணா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின அப்டேட் வந்து என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் அதே மாதிரி உங்கள் ஒப்பீனியரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏகே சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து நம்ம முருகதாஸ் ஜாயின் பண்ணால் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you very much friends.